இன்றைய தலைப்பு பாரத சட்டத்திட்டங்கள் நவீனப்படுத்தப்பட வேண்டுமா, தேவை இருக்கிறதா என்பது பற்றி. நமது ஆசிய கண்டத்தில் ஹிந்து ராஷ்டிரியம் எனும் அகண்ட பாரத எல்லைகள் காலப்போக்கில் குறுகியது. காந்தார தேசம், மியான்மர், பர்மா தேசம், பாகிஸ்தான், வங்கதேசம் என நாம் மத பிரிவினால் நாம் நிலப்பரப்பை இழந்தோம். இழந்த பின்னும் மனிதர்களை பிரித்து ஆளும் அந்நியர்களுடைய சக்தியை தொடர்ந்து இன்னும் மத பிரிவுகளை பற்றியும் மொழி பிரிவுகளை பற்றியும் அரசு பதிவேடுகளில் ஏன் இன்னும் பதிவிடுகிறோம்? மத காரணியால் தேச எல்லை சுருங்கியும் ஒற்றை மனிதம் கோட்பாடு அரசு பதிவு ஏடுகளில் இன்னும் ஏன் வரவில்லை? ஒற்றை மனிதம், மனிதனை பிரித்து ஆண்ட வெள்ளையர்கள், அந்நியர்கள் தொடர்ச்சியாக இன்னும் மத விளக்கங்கள் பதிவேடுகளில் பிறப்பு சான்றிதழ்களிலும் வேலை சான்றிதழ்களிலும் முன்னிறுத்தப்படுவது ஏன்? ஒற்றை உச்ச அதிகார ஆளுமை சீரழிவு மாற்றத்தில் மக்கள் சூழல் அதிகார அமைப்பு அரசியல் அமைப்பில் வந்தது. மக்கள் பிரதிநிதி அரசு, சேவை அதிகாரிகள் அடுக்கு, சட்ட விளக்க அலுவலர்கள் கொண்ட நீதிமன்ற அடுக்குகள் என உரசி காட்ட ஊடகத்துறை என 4 அடுக்கு மக்களாட்சி இன்றைய ஆளும் ஆளப்படும் அதிகார சேவை இயக்க விளக்கு தீர்ப்பு மன்றங்களின் தொகுப்பே இன்றைய இந்தியா. என்ன சீர்திருத்தம் எங்கு ஆரம்பிக்க வேண்டும்? முதலில் நாம் கொண்டு வர வேண்டியது நவீனமயமாக்கலில் மேற்கத்திய ஜனநாயகம் முறை உச்சி அதிகார படிகள் கொண்டது. கீழைய இந்திய ஜனநாயகம் சுழற் அதிகார கட்டுக்கள் கொண்டது. எந்த அமைப்பும் உச்ச அதிகாரம் கிடையாது. இன்றைய நமது இந்திய அமைப்பு முறையில் மக்கள் தேர்வு செய்கிற ஆட்சி அரசு, அதிகார நெளிவு சேவை, வரி, சட்ட காவல் பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ், ஜுடிஷியரி, சட்டவியல் சரிதவறு வழக்காடு மன்ற சேவை, நிகழ்வுகளை மக்களிடம் காட்டும் உரசி காட்டும் ஊடகவியல், 4 பகுதிகள் இருக்கின்றன. இந்த 4 தூண்களில் ஒன்றை ஒன்று மோதல் வர இன்று காண கிடக்கிறதுனால்தான் இப்போ இன்றைய தேவையாக நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். எதில் மாற்றம் கொண்டு வரலாம் என்றால் முதலில் மாற்றம் கொண்டு வர வேண்டியது ஜனநாயக அரசு, மக்கள் தேர்வு முறை. அடிப்படையாக கேட்கிறேன், ஏன் ஆதார எண் இணைத்த வாக்காளர் அடையாள அட்டை மின்னியல் வாக்கு செலுத்தும் முறை வரவில்லை இன்னும்? 1. மக்கள் சேவைக்கு வரும் கட்சிகள் தினமும் காலையில் எந்திரிச்சால் மறுநாள் கட்சி ஆரம்பிக்கலாம் என்பது தவறு. 5 வருடங்கள் ஒரு தொகுதியில் நீர், ரோடு, இது மாதிரி மக்கள் சேவை ஆற்றியதற்கான ஆதாரங்களுடன் தேர்தல் கமிஷனில் விண்ணப்பித்தால் மட்டுமே கட்சி அங்கீகாரம் என கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முறைப்படுத்துதல் வேண்டும். ரெண்டாவது, 40 வருடம் நேஷனல் ப்ராடக்டிவிட்டிக்கு தன்னால் இயன்ற சேவைகளை செய்தோ வரி கட்டியது மூலமாகவோ 60 கடந்தவர்கள் மட்டும்தான் ஆளுமை அரசுக்கு தகுதியானவர்களாக அறிவிக்கப்பட வேண்டும். சிண்டிகேட் கூட்டணி தடை செய்யப்பட வேண்டும். இலவச கையூட்டு அறிவிப்புகளை தடை செய்ய வேண்டும். ஓட்டுச்சாவடியில் மக்கள் பதிவு செய்தால் அவர்களுக்கு ஒரு நாள் சம்பள இழப்பீடை அரசே அவர்களுடைய வங்கி கணக்கில் சேர்க்க வேண்டும். தனிப்பட்ட கட்சிகள் விதிமீறல்கள் செய்தால் அவர்கள் ஒவ்வொரு விதிமீறலுக்கும் 10% வாங்கிய ஓட்டில் கழித்து கொள்ள வேண்டும். That is called penalty foul voting system. Penalty foul voting system என்ற புதுமையை புகுத்த வேண்டும். கடைசியாக சொல்வது, வரிகள் விதிக்காத வளர்ச்சி பராமரிக்கு காட்டக்கூடிய அரசே நம்மின்றைக்கு தேவை. அன்று அடிமை அரசுகள் வரியை விதித்து அவன் வெளிநாட்டுக்கு தன் பணத்தை கொண்டு போனான், தங்கத்தை கொண்டு போனான், வரி கொண்டு போனான். இன்று சுதந்திரம் அடைந்தும் ஏன் வரி போட வேண்டும்? ஏன் போட வேண்டும்? ஏன் வரி போட வேண்டும்? இன்று மாநில அரசு கையில் ஆற்று மணலில் இருந்து, குடிபோதையில் இருந்து வருமானங்கள், தொழில்கள், 1000 தொழில்கள் இருக்குது. அந்த வருமானம் எங்கே போகிறது?
மத்திய அரசு பெட்ரோல் டீசலில் இருந்து, மினரல்ஸில் இருந்து, எலக்ட்ரிசிட்டியில் இருந்து 1000 தொழில்கள் வைத்திருக்கார்கள். அந்த வருமானம் எங்கே போகிறது? இதற்கு மேல் இவர்கள் கடன் வாங்கி இந்த கடனை வெளிநாடுகளில் பதுக்குகிறார்கள். இந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும் என்று மக்கள் வரி விதிக்காத மக்கள் அரசு தான் சுதந்திர, உண்மையான சுதந்திர அரசு. இன்று நாம் சுதந்திர அரசு அல்ல, காப்பி அடிக்கப்பட்ட வெள்ளைக்கார அரசனுடைய பிரதிநிதிகளாகத்தான் இன்றும் நாம் வலம் வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது சீர்திருத்தம், இது மக்கள் தேர்வு முறையில் இருக்க சீர்திருத்தம். இரண்டாவது சீர்திருத்தம் சட்டத்துறையில் என்ன சட்டம்? அந்த முதல் பெயரே மாற்ற வேண்டும். நீதிபதி, மயிலாடு, அரசர் இவர்களெல்லாம் சட்ட விளக்க அலுவலர்கள் தானே தவிர அவர்கள் ஒற்றை அதிகார உச்ச அதிகாரிகள் நீதி அரசர்களாக இருந்தது மாற்றம் செய்து ஜனநாயக மக்களாட்சியில் அரசர்கள் எவ்வாறு உச்ச அதிகாரத்தை கொண்டிருக்க முடியும்? முதல் தவறு. இவர்களுக்கு தனி விஜிலன்ஸ், நீதித்துறை விஜிலன்ஸ் என்ற தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அது தனி இராணுவ உளவு கண்காணிப்புடன் இயங்க வேண்டும். தனி விசாரணை தடுப்பு, இம்யூனிட்டி பவர் என்ற வெள்ளையர் கால தனி சட்ட சலுகைகளை நிறுத்தப்பட வேண்டும். சுழற்சி அதிகார சமப்பகிர்வுக்கு ஏற்றவாறு சட்டங்கள் அவ்வப்பொழுது ரிவ்யூ பண்ணி மறுசீராய்வு மாற்றங்களுடன் ஏன் கணனி பயன்பாடு நீதித்துறையில் இன்னும் வரவில்லை? ஏன் வாய்தாக்கள் வருடக்கணக்கில் வாங்க வேண்டும்? யார் அவர்களுக்கு காலதாமதத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள்? எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் 27 வருஷமாக வழக்குகளை நடத்தலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது? இதை ஏன் கேள்வி கேட்பதற்கு மக்களில் ஒருவருக்கு கூட மூளை இல்லை? வருத்தத்துடன் சொல்கிறேன், மூளை இல்லை. வாய்தா இஷ்டத்திற்கு வாங்கல. ஏன்னா வெள்ளக்காரனுடைய காப்பீடு சட்டம் அதை தடுக்கிறது. நீதிமன்ற முடிவுகளை நீதிமன்றங்களே அமல்படுத்தாதை நாம் காண்கிறோம். ஒரு நீதிமன்றம் கொடுத்ததை தண்டனையை நிறுத்தி வைக்கிறார்கள். குற்றவாளிகளை விடுதலை செய்து கொண்டிருக்கின்ற நீதிமன்றம் தேவையா? அவன் போதை தடுப்பு சட்டத்தினால கைது செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டு அவனுக்கு தண்டனையை விடுதலை செய்தால் குற்றவாளிகள் பெருகுமா பெருகாதா? நீதித்துறையின் அவலத்துறை, நீதித்துறையில் உள்ள ஊழல்கள் என்று சீனியர்கள் வக்கீல்களே வருத்தப்பட்டு சொல்லி, ஆனால் அதற்கு மாற்று என்ன, அதுக்கு வழிமுறை என்ன? ஏன் நீதித்துறை விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்று ஏற்படுத்தப்படவில்லை இராணுவ உதவியுடன் என்று கேள்வி கேட்கிறேன். இதை ஒரு மிக முக்கியமான மக்களை சமன்படுத்தக்கூடிய, பிரிவுபடுத்தக்கூடிய சக்திகளை வேரறுத்து மக்களை ஒற்றுமையுடன், உணர்வுடன் தேச பொருளாதார பெருமைப்படுத்த வேண்டும் என்று இந்த பதிவினை நிறைவு செய்து ஜெய் ஹிந்த்.